ஒரு ரூபாயா 1000 ரூபாவா அது இங்கே மேட்டர் கிடையாது.
1000 ரூபாய்.
அதுக்கு இந்த உடன்பிறப்புகள்லாம் நீங்கள் கொடுக்குற அந்த பில்டப் இருக்குல்ல, அதுதான் பயங்கர நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ தகுதி வாய்ந்தவருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த அனைவருக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்க அனைவருக்கும்னு எழுதுனப்ப அறிவு இல்லையா டிஆர் பாலுக்கு?
ஆமா
பெண்கள் இன்னைக்கு இல்லை, 2021 இல்லை, 26 இல்லை, எப்பயுமே திமுகவை நம்பவே மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் வந்து இந்த டாஸ்மாக்னாலையும் கஞ்சாவாலையும் ஸ்டாலின், குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் மீது, முதல்வர் அவர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்புணர்வுல இருக்காங்க பெண்கள். என்னமோ லேப்டாப் கொடுக்குறோன்னு கொடுக்குறீங்கன்னு சொல்லி வந்திருக்கீங்க இல்லையா, அந்த லேப்டாப்புக்குமே வந்து அரசுகிட்ட நிதி கிடையாது.
ஆமா, லேப்டாப் கொடுக்க போறாங்க.
அதுவே ஒரு பெரிய கோல்மான்ல தான் கொடுக்க போறாங்க. 4 வருஷம் பண்ணாம இருந்து சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு கூவுற மாதிரி இப்ப அடுத்த வாரம் வந்து நம்மளுடைய ஏவா வேலு அவர்கள் டெல்லிக்கு பயணம் போக போகிறார். கனிம வள கொள்ளையில்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடிவி நிர்வாகி Nachiyal Suganthi அவர்கள் நிகழ்வு இணைகிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல மிகப்பெரிய பிரதான வாக்குறுதி, எல்லோரோடும் கவனிக்கப்பட்ட வாக்குறுதி அப்படின்றது உரிமை தொகை, மகளிருக்கான உரிமை தொகை அப்படின்னு இன்றைக்கு கடுமையாக விமர்சனம் பண்ண பிஜேபி உட்பட அவர்கள் ஆள்கிற பல மாநிலங்கள்ல அதை வாக்குறுதியாக கொடுத்து நிறைவேற்ற தொடங்கி இருக்கக்கூடிய அந்த திட்டம் விடுபட்ட 17 லட்சம் பேருக்கு இன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நாள்ல முதலமைச்சர் அவர்களுக்கும் அவருடைய வங்கி கணக்குல கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஒரு பெருந்தன்மையோட யாரெல்லாம் கேட்டிருந்தாங்களோ எல்லாரும் கொண்டு போய் கொடுத்துருக்காரு. இதை வந்து நீங்க ஒரு மகளிராக எப்படி பாக்குறீங்க? அதிமுக வந்து எப்படி பாக்குறீங்க? பாருங்க, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்றத தொட்டுட்டாரு முதலமைச்சர்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நீங்க இதை வந்து ஒரு பயங்கரமான இல்லை, இதை நீங்க ஒரு பயங்கரமான சாதனை மாதிரி அப்படின்லாம் பில்டப் பண்ணும்போது உண்மையிலுமே பரிதாபமா இருக்கு.
உங்களோட பொன் முறையிலே ஆதரிக்கிறது இல்லையா? நம்ம 1000 ரூபாய் இல்லையா?
1000 ரூபாய் 1000 ரூபாய்னா நீங்களாம் இல்லை சார், ஒரு ரூபாயா 1000 ரூபாவா அது இங்கே மேட்டர் கிடையாது.
நீங்க சிட்டி வாழ்க்கை விடுங்க, கிராம வாழ்க்கையில 1000 ரூபான்றது எவ்வளவு பெரிய விஷயம். 1000 ரூபாய்
அதுக்கு இந்த உடன்பிறப்புகள்லாம் நீங்கள் கொடுக்குற அந்த பில்டப் இருக்குல்ல, அதுதான் பயங்கர நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேர்தல் வாக்குறுதியில் அது என்னன்னு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுமா?
உரிமை தொகை, மகளிருக்கான உரிமை தொகை.
உரிமை தொகை என்ன கரெக்டாக எக்ஸாக்டான வார்த்தை என்ன பயன்படுத்திருக்கீங்க தெரியுமா?
மகளிர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிருக்கு உரிமை தொகை.
ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் உரிமை தொகைன்னு சொன்னீங்க.
ஆமா, உரிமை தொகை. ஆமா, அப்படிதான்.
கடைசியில் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதை தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு.
தகுதி உள்ளவர்களுக்கு அப்படின்னு அதானே சரி. தகுதி உள்ளவர்கள் தானே கொடுக்கணும்.
அப்போ இப்போ தகுதி வாய்ந்தவர்கள் சொல்றீங்கல்ல, அப்போ அந்த அனைவருக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்க அனைவருக்கும்னு எழுதுனப்ப அறிவு இல்லையா டிஆர் பாலுக்கு?
எல்லாருக்கும் கொடுத்தா என்ன வருது? ஆமா,
டிஆர் பாலு கேட்டால் முதல்வர் சொன்னார், அவர் தான் இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாருன்னு. அப்போது அந்த தேர்தல் அறிக்கையை டிஆர் பாலு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் சரி, வேறு யார் பண்ணியிருந்தாலும் சரி, அப்போ அன்னைக்கு அன்னைய தேதிக்கு அவங்களுக்கு அறிவில்லை.
பண்ணியிருந்தாலும் ஆமா அனைவருக்கும் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அவங்களே சரி பண்ணிட்டாங்க. அறிவு இல்லையா இல்ல, ஒரு திருத்தம் தானே.
என்ன திருத்தம்?
ஒரு தவறை திருத்துறதே தப்பாயிடுமா?
ரேஷன் கார்டு இருக்கவங்கன்னா
அப்போ இது என்ன அரசாங்கம் தெரியுமா? இது ஒரு திருத்தங்கட்ட அரசாங்கம். என்ன அரசாங்கம்? திருத்தமான அரசாங்கம் கிடையாது, திருத்தம் கெட்ட அரசாங்கம்.
செய்த தவறை நானே ஒப்புக்கொண்டேன், அதை ஒப்புக்கொள்கிற துணிச்சல் எனக்கு தான் இருக்கிறது, எனவே இனி அந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்களே அவன் ஜெயலலிதா, அவங்கள என்ன சொல்லலாம்?
ம்
தப்ப மாத்தி திருத்திட்டாங்க அப்படின்னு அவங்களும் சொல்ல முடியுமா?
சார், நீங்கள் வந்து அம்மா அன்னைக்கு சொன்ன விஷயம் என்னங்கிறது ரொம்ப முக்கியம்.
என்ன சொன்ன?
இன்னைக்கு நீங்கள் வந்து உக்காந்துட்டு என்னது இந்த இப்போ 1000 ரூபாய்ங்கிறது நீங்கள் அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவருக்கும் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் அதை எப்போ கொடுக்குறீங்க?
இது அதை விட இது சின்னதுன்ற, இது சின்ன விஷயம்.
அதை எப்போ கொடுத்தீங்கன்னு தெரியுமா?
2 ஆண்டு பிறகு கொடுக்க ஆரம்பிச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு.
2 ஆண்டு இல்லை, கரெக்டாக எக்ஸாக்டாக 28 மாதம் கழித்து கொடுத்தீங்க.
2 12 24.
28 மாதம் கழிச்சு. 28 மாதம்னா கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள்.
அதுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சம்மந்தம் கிடையாது.
இல்லை, இது கேளுங்க, நீங்கள் ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்குது, யாருக்கு? EVKS இளங்கோவனுக்கு.
EVK Elangovan
அப்போ நடக்கும்போது அந்த சமயத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு, 1000 ரூபாய் கொடுப்பீங்களே என்ன ஆச்சுன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமாக முன்னெடுக்கிறார். அப்போது அங்கே போன நம்மளுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு என்னடா இது ஒரு பெரிய பிரச்சாரமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு இது.
என்ன வந்திருக்கு?
அந்த சமயத்தில் நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் 10 ரூபா புகழ் பாலாஜி அவர்கள் வந்து இந்த மாட்டுப்பட்டியில் அடைக்கும் திட்டம்னு ஒரு புது திட்டத்தை அறிமுகப்படுத்துறார் ஈரோட்டில். என்னன்னா, அடுத்த கட்சிக்காரங்கெல்லாம் யாரையும் மக்கள்கிட்ட போய் பார்த்து ஓட்டு கேட்கக்கூடாதுன்னு மக்களையெல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது அடைச்சி வைக்கிறது.
ஓய்வெடுக்க ஒரு அறை, ஓய்வு அறை.
இது அவன் வீட்டுக்குள்ள அவனுக்கு ஓய்வு எடுக்க தெரியாதா? இல்லை, ஓய்வு எடுக்கிறதுக்கு எனக்கு என் வீடு இருக்குது, என் வீட்டு கட்டில் இருக்குது, என் வீட்டு மெத்தை இருக்குது, என் வீட்டு பாய் இருக்குது, தலகாணி இருக்குது.
இருந்தாலும் ஒரு அமைச்சர் வந்து முன் வந்து ஓய்வெடுக்க ஒரு அறை கொடுத்திருக்காரு.
இல்லை சரி, அப்போ அவ்வளோ ஓய்வெடுக்க கொடுத்த அமைச்சர் இப்போ போய் கொடுக்க வேண்டியதானே அதே மக்களுக்கு ஓய்வு வரை ஏற்பாடு பண்ண வேண்டியதானே?
இப்ப வீட்டுக்கு திரும்பி போயிடுப்பாங்க எல்லாரும். அதான் வீடு இருக்கு, நீங்க சொன்னதா வீடு இருக்கு, வசதி இருக்கு.
இந்த உடன்பிறப்புகளுக்கு வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருங்கிற வடிவேலு சொன்ன டைலாக் உங்களுக்கு தான் கரெக்டாக வரும்.
சரி, விஷயத்துக்கு வந்துருவாங்க.
அப்போ அன்னைக்கே அந்த மாதிரி என்னடா நம்ம இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடித்து வைக்கிறோம், அந்த ஹாலில் அடைச்சி வைக்கிறோம், இந்த ஹாலில் அடைச்சி வைக்கிறோம், அதையும் தாண்டி இந்த 1000 ரூபாய் கொடுக்கலங்கிற பிரச்சாரம் பெண்கள்கிட்ட ரொம்ப ஷார்ப்பாக போய் சேருதே, அப்போது இங்கே வந்து இளங்கோவன் ஜெயிக்க மாட்டார் போல இருக்கு அப்படின்னு ஒரு பயம் வந்தபோது அப்போ அனௌன்ஸ் பண்ணப்பட்டது தான் இந்த 1000 ரூபாய் திட்டம். சரிங்களா?
இல்ல அப்படி மக்கள்கிட்ட அப்படி ஒரு எண்ணம் இருந்துதான்ற, அதாவது 1000 ரூபாய் கொடுக்கறதா சொன்னாங்க, வரல அப்படின்ற எண்ணம் இருந்தது மக்கள்கிட்ட.
அப்போ ஆமாம், கண்டிப்பா சார், பெண்கள் இன்றைக்கு இல்லை, 2021 இல்லை, 26 இல்லை, எப்பயுமே திமுகவை நம்பவே மாட்டாங்க. நீங்கள் தேர்தலில் ஒரு பூத்துக்கு போனீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் வாக்குகள்னு நீங்கள் பார்த்துட்டு அது பெண்களோட வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவுக்கு போய் சேரவே சேராது. ஏன்னா திமுகனா அது ஒரு ஒழுக்கம் கெட்ட கட்சி.
ஒழுக்கம் கட்டுறதுன்னா இங்கே தலைமையிலிருந்து மட்டும் கிடையாது, கீழே கிராமங்களில் ஒரு கிராம பகுதிகளில் ஒரு அடாதடி பண்ணுறவங்க அப்படின்னாலும் ரவுடிசம் பண்ணுறவங்களானாலும் ஐயோ அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படின்னு ஒரு அன்னைக்கு இருந்த முன்னணி சமூக ஊடகங்கள் அப்படி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்களா?
அன்னைக்கு சமூக ஊடகம் இல்லாத 70ஸ்ல 80ஸ்ல 90ஸ்லயே உங்க பேரு
இருந்த பத்திரிகைகள் அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த காலத்து பத்திரிகைகள்.
அதாவது அப்ப பத்திரிக்கைனா உங்க முரசொலி தான் அப்படிலாம் எழுதியிருக்கணும். முரசொலியில நீங்க தான் RSS சமுதாய இயக்கம்னு எழுதுற கட்சி இல்லையா? அப்ப நம்ம தேவைக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றத்தையும் எழுதுறீங்கன்னா அப்போ ஒருவேளை முரசொலியிலேயே நீங்க வந்து திமுக காரன்லாம் திட்டு பையதான் அப்படின்னு நீங்க எழுதுனீங்களோ என்னமோ தெரியாது. கருணாநிதி அதையும் எழுதினாரா, அதை நாங்கெல்லாம் படிக்காம போனோம்.
நான் சில பத்திரிகை பேரை கூட சொல்லல பாருங்க. நீங்க அது நான் வந்து பத்திரிகை பேரை கூட சொல்லல, நீங்க முரசொலின்றீங்க.
அது இல்லை, அதுதானே திமுக தொண்டர்கள்ட்ட ஈஸியா போய் சேருது.
சரி, இந்த 1000 ரூபாய்க்கு வந்துடும்
அதான் அப்போ உங்களுக்கு பெண்களோட வாக்குகளே இல்லை. திமுக திரும்ப திரும்ப தோல்வியை பெறுவதற்கும் அப்படியே வெற்றி பெற்றாலும் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிறது பெண்களோட சப்போர்ட்டுங்கிறது திமுகவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த 1000 ரூபாய், 1000 ரூபான்னு இல்லை, உரிமை தொகை அப்படிங்கிற ஒரு வார்த்தையவே அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
உரிமை தொகை.
அந்த தீர்ப்பை ஒட்டி அது எலெக்ஷன் டைம்ன்றதுனால கமல்ஹாசன் வந்து அதை சொல்றாரு.
ஆமா, மக்கள் நீதி மய்யம்.
அதை சொன்னோன்னா என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் dmk அதை காப்பி அடிக்குது. காப்பி அடிச்சோன்னா அவர் என்ன அதிமுகவும் சொல்லுச்சு தேர்தல்.
கமல்ஹாசன் சொன்னதை காப்பி அடிச்சாங்களா, நீதிமன்றம் சொன்னது சாமிச்சாங்க? ஆனா அது ஒரு சமூக சீர்திருத்தம் இல்லையா?
கமலஹாசன் ஏன்னா கமலஹாசன் வந்து கமலஹாசன் இதே எங்களோட இந்த தெருவிலேயே தான் வந்து இவரு அவர் இந்த பாடலாசிரியர் சினேகன் வந்து எல்லா இடங்கள்லையும் அதை பற்றிலாம் பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரு.
சிநேகன்.
அது அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இப்போ ஒரு பேசு பொருளாக மாறிடுச்சு. என்னடா இது உரிமை தொகைன்னுலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மக்கள் நீதி மையத்தோட அந்த கண்டென்ட் எடுத்து இவங்க போட்டாங்க, திமுக எடுத்து போட்டாங்க. அப்புறம் அதிமுகவும் தன்னோட தேர்தல் அறிக்கையில் அதை குறிப்பிட்டுச்சு, உரிமை தொகை அவங்க 1000 ரூபாய் சொன்னாங்க, நாங்கள் 1500 ரூபாய் சொன்னோம் அப்படின்னு.
சரி,
சரி 1000 ரூபாய் கிடைக்குதுன்னொன்னா மக்களும் வந்து ஓட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பெண்களும் பெருமளவு ஓட்டை போட்டாங்க. ஓட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28 மாதம் கொடுக்கவே இல்லை. கேட்டால் அப்போ வந்து பிடிஆர் இருந்தார் நிதியமைச்சர். அவர் வந்து கஜானால காசே இல்லைமான்ட்டார். இதெல்லாம் ஆமாம் கஜானால காசே கிடையாது அப்படின்னு இல்லை, இது இந்த திட்டத்துக்கெல்லாம் காசு கொடுப்பதற்கு இன்னைக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அவர் அந்த விஷயத்த சொல்லிட்டாரு.
அப்படியா சொன்னாரு? அப்படியா? ஆமா, எங்கேயுமே கொடுக்க மாட்டோம்னு சொல்லல
கொடுக்க வாய்ப்பு இல்லைங்க, கஜானால பணம் இருந்தால் தானே கொடுக்க முடியுங்கிற மாதிரியான அவர் ஒரு ஒப்பீனியன் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் பாவம் அவர் ஒரு உண்மையும் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே என்னது, வந்த காசுல 30,000 கோடியே சபரீசனும் உதயநிதியுமே எடுத்துட்டு போயிட்டாங்கங்க.
அப்படின்னு. ஆமா, அப்படின்னு ஒரு ஆடியோ பாத்தீங்களா? ஏஐல ஏதோ பண்ணியிருக்காங்க.
அது அது அவரோட ஆடியோ தான்.
அவரு தான் தெரியல இன்னும் இல்லையா?
ஏன் நீங்க தானே சார் என்னது ஃபேக்ட் செக்கிங் யூனிட்லாம் வச்சிருக்கீங்க, அது தண்டமா ஒருத்தருக்கு 3 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்களா மாசம் மாசம்?
அப்படி அவரு தான்
அவர் இன்னுமா இத்தனை மாதம் இந்த ஆடியோ வெளியாகி 3 வருஷம் ஆச்சு, இன்னுமா அதை செக் பண்ணி போடாம இருக்காரு. அவருக்கு வேற நீங்க 3 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
செக் பண்ணியிருப்பாங்க, அது பெருசா ஒன்றும் இல்லைன்னு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்பகத்தன்மை இல்லை அந்த ஆடியோல.
இல்ல முட்டு கொடுக்கலாம் பிரதர், முட்டு கொடுக்கலாம், அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா? முட்டு கொடுங்க, ஒரு அளவு வேண்டாமா?
அடுத்து மேம். சரி சரி, அடுத்து மேம்.
அது பிடிஆரோட ஆடியோ தான். அதை வெளியிட்டது காங்கிரஸ்ல இருக்கிற அவர் பிரவீன் சக்கரவர்த்தியோட வழியாக தான் அந்த ஆடியோ வெளியாச்சுங்கிறார்.
வெளியானது.
இவ்வளோ டீட்டெயில்ஸ் நாங்கள்லாம் சொல்கிறோம், அப்போவும் வந்து அது இல்லைன்னு யாராவது மறுத்தாங்களா?
பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜய் போய் பார்த்துருக்காரு.
ஆமாம்
ஆமா பாருங்க, எவ்வளவு ஆபத்தா இருக்காங்க பாருங்க.
ஆமாம், பிடிஆர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை நம்பி கேட்டார், அவ்வளோதான். அப்போ அந்த பிடிஆரோட அந்த ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் 30,000 கோடி வந்து ஃபஸ்ட் இயர்லேயே வந்து சபரீசன் அண்ட் உதயநிதி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அவர் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது அது பணம் இல்லை, அதனால் நாங்கள் இந்த 1000 ரூபாய் கொடுக்க மாட்டோம், கொடுக்க முடியாத சூழல் இருந்தது. இதுலேயே அப்போ கவர்மெண்ட் வந்து 2 லட்சம் கோடி கவர்மெண்ட்டு கடனும் வாங்கி வச்சிருக்கோம். 2 லட்சம் கோடி அந்த சமயத்தில் கடன். இப்போ வந்து அது 4.5 கோடி ஆயிடுச்சு. அப்போது இவ்வளோ கடனை வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கிறீங்களே அப்படின்னு இங்கே எதிர்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப அதை கேட்டோன்னே தான் இந்த 1000 ரூபாய் வந்துச்சு.
வந்துடுச்சு. இப்ப மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க.
வந்தோடனே நீங்கள் எல்லா மக்களுக்கும் வரல சார், அதில் நீங்கள் தகுதி வாங்கியிருந்தவன், கார் இருக்கவன், கார் இருக்காதவன், வீடு இருக்கவன், அது இதுன்னு ஏதோ ஒன்று 1008 நாள்.
வாங்க இல்ல அந்த அந்த 1,14,00,000 பேர் வாங்கினவங்க இப்ப மகிழ்ச்சியா இருப்பாங்களே, வந்துடுச்சு அப்படி. இப்ப வாங்க போற 17 லட்சமும் சேர்த்து ஒரு 1.5 கோடி.
அப்போ சரி இல்லை, அப்போ 1 கோடி 14 லட்சம். அப்போ கார்டு வச்சுருக்கவன் 2.5 கோடி.
ஆமா
அப்போது அந்த 1 கோடி 14 போக மீதி இருக்கிறவன் எல்லாருமே, மீதி இருக்கிற எல்லா லேடிஸுமே உங்கள் மேலே வைத்தறிச்சல்ல இருக்காங்க, அதில் ஓட்டு போட மாட்டாங்க, கோவத்தில் இருக்காங்க, போட்ட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லாமா?
ஆமா அப்படின்னு அப்புறம் அரசு கவனமா இருக்கணும். அதை ஆய்வு பண்ணணும். அரசு ஆய்வு பண்ணி என்னன்னு முடிவு எடுக்கணும்.
ஏன் இப்போ வந்து சும்மா கூப்பிட்டு ஒரு 14 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க? அதற்கான காரணம் என்ன தெரியுமா?
ஏன் கொடுக்குறாங்க?
3-4 மாதங்களுக்கு முன்னாடி, எக்ஸாக்டாக 4 மாதம், 4 மாதங்களுக்கு முன்னாடி உளவுத்துறை ஒரு அறிக்கையை முதல்வருக்கு கொடுக்குது. என்ன அப்படி?
உளவுத்துறை.
ஆமாம், என்னன்னா இந்த 1000 ரூபாய் நம்ம கொடுத்ததன் காரணமாக நமக்கு பெண்கள் ஓட்டு போடுவாங்களாம், ஓட்டு போட மாட்டாங்க, பெண்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். பெண்கள் அதிருப்தியில் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் டாஸ்மாக்கு தான் அப்படின்றத அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ திருப்பி இந்த 14 லட்சம் இந்த இடையில வந்து அந்த என்ன குறை கேட்போம் என்னமோ ஒரு உங்களுடன் ஸ்டாலின் இதை ஒன்று கொண்டு வந்து அதில் அப்ளிகேஷனை வாங்கி அதை கொண்டு போய் ஆற்றுல வைகை ஆற்றுல விட்டுட்டு போயிட்டு என்னத்தையோ என்னத்தையோ பண்ணி கடைசியில் இப்போ 14 லட்சம் பேருக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, இல்ல உளவுத்துறை சொன்னதாக இதெல்லாம் எப்படி தகவல் எப்படி வெளியாகுது?
இது செய்தித்தாள்கள்லேயும் வந்தது, செய்தித்தாள்கள்லேயும் வந்தது.
செய்தித்தாள்கள்ல ஒரு உளவுத்துறை இப்படி தகவல் கொடுத்ததாகவும் முதல்வர் அதை காப்பி எடுத்து செய்தித்தாளை கொடுத்ததாகவும் தகவலா எப்படி பண்றாங்க?
அது என்னன்றதை நீங்கள் எந்த அந்த செய்தியை வெளியிட்ட செய்தித்தாள்கள்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும்.
எப்படி சோர்ஸ் எடுக்கிறீங்கன்னே தெரியல.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஒரு ஆங்கில நாளிதழ் என்ன பண்ணாங்கன்னா, அவர் அதானி வந்து எந்த ஃப்ளைட்டில் வந்து எப்படி ரகசியமாக இறங்கி சித்தரஞ்சன் சாலைக்கு எப்படி ரகசியமாக போய் அங்கே போய் எப்படி சபரீசனை பேசி இந்த என்ன மீட்டர் அது ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துறதா அந்த இதுக்கும் இன்னொரு ஏதோ நிலக்கரி விஷயத்துக்கும் ஏதோ ஒரு டீல் பேசிட்டு போனார் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆங்கில பத்திரிகையில தான் அந்த செய்தி வெளியே வந்தது.
ஆமா, அதான் அதானி.
மற்றதெல்லாம் நம்ம இந்து என் ராம் கூட உங்க கூட திமுக கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர் அந்த செய்தியை வெளியிட இன்னொரு பத்திரிகை தான் Times of India I think, அதான் அவங்க தான் அதை வெளியிட்டாங்க.
சரி,
அப்படிங்கும்போது இங்கே வந்து சில சோர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் எல்லா சோர்ஸும் கிடைக்குது சார். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லா பத்திரிகைக்காரங்களும் உயிர் முக்கியம் இல்லையா?
அதனால சபரீசனுக்கு பயந்துட்டு, ஐயா சாமி எந்த நியூஸ் கிடைச்சாலும் நாங்கள் போட மாட்டோம், திமுகவுக்கான எந்த ஒரு எதிர்ப்பு செய்திகளும் திமுகவோட தில்லாலங்கடி செய்திகளையும் நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சில பத்திரிகைகள் சத்தியம் பண்ணி வச்சிருக்கின்றன. அதையும் மீறி சில நேர்மையான பத்திரிகையாளர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த நேர்மையான பத்திரிகையாளர்களால தான் நேரு ஐயாவோட ஊழல் வெளியே வந்தது. அடுத்து இந்த இப்போ அடுத்த வாரம் வந்து நம்மளுடைய ஏவா வேலு அவர்கள் டெல்லிக்கு பயணம் போக போகிறார், தெரியுமா?
அந்த தகவல்லாம் வந்துட்டு இருக்குன்றீங்க
கனிம வள கொள்ளையில் ஐயாவோட பேரு
பாருங்க. எப்படிலாம் இல்ல இவங்களும் அனுப்பி விட்டுருவாங்க உங்களுக்கு டெல்லிக்கு இல்லையா?
எது?
இவங்களே இந்த மாதிரி சொல்லி சொல்லி நினைக்கிறீங்க
ஏங்க நீங்க தானேங்க அப்படி ஒரு திமுக தானே அப்படி ஒரு பேட்டர்னை கிரியேட் பண்ணி வச்சிருக்குது. என்ன பண்ணிருக்கு? வழக்கு இடி ரெய்டு வரும். இடி ரெய்டு வந்தோடனே எல்லா பத்திரிகைகள்லையும் செய்தி வரும். டிவியில் அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிரேக்கிங் நியூஸ் போயிட்டே இருக்கும். போனோடனே என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு ஈவினிங் செந்தில் பாலாஜி தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போனார், டெல்லிக்கு போனார்.
டெல்லி
அதுக்கப்புறம் தங்கம் தென்னரசு போனார், KN Nehru போனார். அப்புறம் சிலர்லாம் ரொம்ப ரகசியமாக போயிட்டு
சிஎம்ஏ போயிட்டு வந்ததா சொல்றாங்க டெல்லிக்கு.
ஃபோட்டோஸே வெளியே வரல. உங்களுடைய நம்மளுடைய துணை முதல்வர் ஒரு விஷயத்துல மாட்டிக்கொண்ட போது அது என்ன விஷயம்னு நம்ம சொன்னோம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
முதலமைச்சர் வேண்டாம் வேண்டாம் மேம், வேண்டாம் மேம், நேரம் இல்லை.
அதனால நான் சொல்லலை, நேரம் இல்லை, அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும் சொன்னால் அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு.
அடுத்த விட
We have some decorum. அவருக்கு எந்த டெக்கரமும் கிடையாது, அது எங்களுக்கு இருக்குதுன்றதுனால நாங்கள் சொல்லலை.
சரி சரி சரி.
அதுலேயும் போய் முதல்வர் தான் பார்த்து காப்பாற்றி கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆகையால் இந்த மாதிரி பேட்டர்னை நீங்கள் தான் கிரியேட் பண்ணுறீங்க. ஐடி ரெய்டு வரும், இடி ரெய்டு வரும், டெல்லிக்கு பயணம் அப்படின்றது.
இல்ல மேம், நான் என்ன கேட்கிறேன், ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி தலைவர் சொன்ன பிறகு magalir urimai thogai கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றோம் இல்லையா?
ஆ
இப்ப எதிர்கட்சி தலைவர் பொதுக்குழுல 5000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த பொங்கல் பரிசு கொடுக்கிற பொழுது கரும்போடு சேர்த்து 5000 கொடுக்கணும்னு. இது எப்படி, இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன். இது வந்து முக்கியம், மக்கள் இதை எதிர்பார்க்கறாங்க, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா?
மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம் ம்
என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அதிமுக அரசு வந்து பொங்கல் பரிசு தொகை, பொங்கல் பரிசு பொருட்கள் ரெண்டுமே ரொம்ப தரமாக கொடுத்துச்சு.
ம்
திமுக அந்த 4 ஆண்டுகளாக அப்படி செய்யவில்லை.
சரி,
மொதல் ஆண்டு வந்து இந்த இதெல்லாம் வெள்ளங்கில்லாம் கொடுத்தீங்க, வெள்ளத்துக்குள்ளே புலி பூரா என்ன பாம்பு கூட ஓடிச்சதுக்குள்ள அந்த மாதிரி தரங்கெட்ட பொருட்களாக கொடுத்தோன்னா அடுத்த வருஷத்துலேருந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்புறம் அந்த பொங்கலப்போ கொடுக்குற அந்த வேட்டி சேலை அதுலேயும் டைமுக்கு கொடுக்கல, கரும்பை வந்து ப்ரொக்யூர் பண்ணல, சரியான சமயத்தில் வாங்கிக்கல அப்படின்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து.
வேட்டி சட்டை.
ஏன்னா இதுதான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாத ஒரு அரசாங்கமாக ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கிறதுனால இந்த பொங்கல் பரிசு திட்டத்தில் மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தினதுக்கப்புறம் நாங்கள் 1000 ரூபா காசை மட்டும் கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
சரி. ம்
இப்போ அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறத வந்து 5000 கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய முந்தா நேற்று நடந்துச்சு இல்லையா பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் அதை கேட்டிருக்கோம்.
ம் ம் தீர்மானம் போட்டு தான் நல்லா இருந்திருக்கும் இல்லையா? இன்னும் அதுவும் ஒரு தீர்மானமா போட்டிருக்கீங்க.
தீர்மானம் 14 தீர்மானங்கள்ல அதுவும் ஒன்று இருக்குது.
5000 தீர்மானம் இருக்கா என்ன அப்படின்னு?
அது மிக நிச்சயமாக இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஏன்னா பெண்கள் வந்து இந்த டாஸ்மாக்னாலையும் கஞ்சாவாலையும் ஸ்டாலின், குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் மீது, முதல்வர் அவர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்புணர்வுல இருக்காங்க பெண்கள்.
சரி,
இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம 5000 கொடுத்து சாந்தப்படுத்தலாம்னு இவங்களும் ஒரு ஐடியால இருக்காங்க, இருக்கலாம்.
ஆமா ஆமா, பீகார்ல 10,000 மாதிரி இங்க ஒரு 5,000 கொடுத்துருவோம்,
10,000 மாதிரி நீங்க 10,000 குடிச்சா கவர்மெண்ட் திவாலாயிடும்.
5,000 கொடுக்கலாம்.
இப்போ இந்த 5000மும் சரி, இந்த இப்போ ஒரு என்னமோ லேப்டாப் கொடுக்குறோன்னு கொடுக்குறீங்கன்னு சொல்லி வந்திருக்கீங்க இல்லையா, இந்த லேப்டாப்புக்குமே வந்து அரசுக்கிட்ட நிதி கிடையாது.
ஆமா, லேப்டாப் கொடுக்க போறாங்க அடுத்து. ஆமா, ம்,
பட் வேற டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் இல்லையா காசு, அதை அதுவே ஒரு பெரிய கோல்மாலில் தான் கொடுக்க போகிறாங்க. எப்படி போக்குவரத்து துறையில் இருக்கிற பணத்தை எடுத்தாங்களோ, ஒவ்வொரு துறையில் இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணுறாங்களோ, அதுவும் எதுவுமே கிடைக்கலன்னா எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற ஃபண்டை இப்படி திருப்பி விட்டு வேலை பார்ப்பார் கருணாநிதி ஐயா. அது அவர் அப்படிதான் சமத்துவபுரங்கள் கட்டினார். அந்த மாதிரி இந்த விஷயங்களையும் வேற எதுல இருந்தாவது ஃபண்டு எதில் இருக்குது, எந்த துறையில் இருக்குது, எத்தனை பேர்த்து
எப்படியோ கொடுத்து ஓட்டா கன்வே பண்ணிடுவாங்க.
கொடுப்பீங்க சார், கொடுப்பாங்க. அது ஓட்டா கன்வெர்ட்டா நீ கொடுக்க போகிறது, இவங்க கொடுக்க போகிறதெல்லாம் யாருக்கு இப்போ? விஜயோட ரசிகர்களுக்கு. அவங்க இங்கே லேப்டாப்பை வாங்குவாங்க, தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவான். இன்னைக்கு ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் போய் ஓட்டு வாங்கினாங்களா, வாங்க போகிறாங்களா, எத்தனை பேர் தகுதியுடையவர்களாக அதில் ஓட்டை போட போகிறாங்கன்றது நமக்கு தெரியாது.
சரி,
அதனால் ஓட்டு போடுற கெப்பாசிட்டி இருக்குதா இல்லையான்னு தெரியாதவர்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இவங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போடணும்னு. ஏன்னா 4 வருஷம் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 4.5 வருஷம் இந்த இத்தனைக்கு இது என்னது, இது அதிமுக அனௌன்ஸ் பண்ண செயல்படுத்திய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு திட்டம்.
திட்டம் ஆமா, ஜெயலலிதா காலத்திலே தொடங்கி.
அந்த திட்டத்தை வந்து நீங்கள் ஏன் வந்து பண்ணாமல் இருந்தீங்க? 4 வருஷம் பண்ணாமல் இருந்து சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு கூவுற மாதிரி ஆட்சி முடிய போகிற நேரம், இனிமேல் 10 வருஷம் குறைந்தபட்சம் 10 வருஷம் நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு சரி எதுக்கும் கொடுத்து வைப்போம் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் கொடுக்குறீங்க. பகுத்தறிவாளர்கள் பின்பற்றும் மூட நம்பிக்கை இதுதான்.
நன்றி ma'am.
Meriba paneer soda. I trust Meriba.